அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆலயத்தில் காணிக்கையாக கொடுக்கப்பட்டதை கொண்டாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட பொழுது அவர் தன்னுடைய பணிக்காக தன்னையே முழுவதுமாக கொடுத்ததை நாம் நினைவு கூறுகிறோம். பாருங்க, அவர் பிறந்ததற்கு அப்புறமாக அவருடைய பெற்றோர் என்ன பண்றாங்க, குழந்தைய தூக்கிக்கிட்டு போய் ஆலயத்துல காணிக்கையாக கொடுக்கிறாங்க. காணிக்கை என்பது என்ன தெரியுமா? நாம் மனசார உவந்து கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒன்று. அது பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், மனசாக இருக்கட்டும், நேரமாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். நாம நம்ம கடவுளுக்கு நம்ம உள்ளத்திலிருந்து விருப்பத்தோடு கொடுக்கக்கூடிய ஒன்றாகும். இயேசுவின் பெற்றோர் என்ன பண்ணாங்க, அவர்களது உள்ளத்தின் விருப்பமாகிய தங்களது பிள்ளையை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்தாங்க. அப்படி கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்த பொழுதே அவரது பணி என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. இயேசு ஆண்டவர் கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்டபடியால கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்ட அவர் கடவுளது பணியை செய்ய ஆரம்பித்தார். அவரே கடவுள், கடவுள் மனிதனாக பிறந்த அவர் இப்போ அவரே ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டபடியால் என்ன பண்ணுகிறார், அவர் தன்னுடைய பணியை அந்த இடத்திலேயே குழந்தையாக உறுதிப்படுத்துகிறார். உங்க வாழ்க்கையில எத்தனையோ பேர் நீங்க மனசார கடவுளுக்கு காணிக்கை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க இல்லையா? இன்னும் ஆழமாக சொல்ல போனா எத்தனையோ பேர் நீங்க நேர்த்தி வைத்திருப்பீர்கள் இல்லையா? இந்த காரியம் ஆண்டவர் எனக்கு நிறைவேற்றி தருகின்ற பட்சத்தில் அதை நான் ஆண்டவருக்கு நேர்த்தியாக காணிக்கையாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி, ஒரு வேளையில நீங்க அப்படி நேர்த்தி கொடுத்து விட்டு அந்த நேர்த்தியை நீங்க நிறைவேற்றல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இந்த பிரசங்கத்தை சொல்ற வேளையில அது உங்களுக்கு நினைவுக்கு வருமாக இருந்தால், ஐயோ இந்த நேர்த்தி நான் வச்சனே அதை நான் செலுத்தலே அப்படின்னு உங்களுக்கு ஒரு நினைவு வருமாக இருந்தால், அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், யாத்திரையாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது நினைவுக்கு வருமாக இருந்தால் இந்த இடத்திலேயே இந்த திருப்பலி முடிந்ததன் பிறகு உடனடியாக முழந்தால் படியிட்டு ஆண்டவரை நினைத்து கொண்டு அவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே மறந்து விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அன்னைக்கு நான் கொடுத்த அந்த வாக்குறுதியை இன்னைக்கு என்னால நிறைவேற்ற முடியல, நான் நிறைவேற்றக்கூடிய நிலையிலும் இல்லை, என்னை மன்னிச்சுக்கோங்க.
நிச்சயமாக இந்த காணிக்கையை, இந்த நேர்த்தியை நான் நிறைவேற்றுவேன். என்ன கடவுளே தன்னை முழுவதுமாக காணிக்கையாக்கி விட்டு அந்த காணிக்கையின் நிமித்தம் தன்னை முழுவதுமாக அவர் சிலுவையில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார் இல்லையா, நமக்காக. அப்போ அவருக்காக நாம் ஒரு காணிக்கையை நேர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை நிறைவேற்றிக்கணும் இல்லையா? இப்போ என்ன மனசுல தோணுது? ஒருவேளை நாம காசு கொடுக்கணுமோ, மெழுகுவர்த்தி ஏத்திக்கணுமோ, அல்லது கஞ்சிப்பானை கொடுக்கணுமோ, அல்லது யாத்திரை நடந்து போகணுமோ? அன்பின் உள்ளங்களே, இதையெல்லாம் கடவுள் கேட்டுக்கல்ல, நாம தான் கடவுளுக்கு வாக்கு பண்ணோம். அப்போ நாம கடவுளுக்கு வாக்கு பண்ணா வாக்கு பண்ணபடி நாம செய்து கொள்ளணுமா இல்லையா? அதை மனதில் வைத்துக் கொள்வோம். அப்போ ஒரு வேளையில நாம கொடுத்த வாக்கின்படி நாம நடந்துக்கல அப்படின்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுப்போம். ஒரு வேளையில அந்த வாக்கை நிறைவேற்ற முடியல, அப்பேற்பட்ட சூழ்நிலையில நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை அடுத்து சொல்லுவோம், ஆண்டவருக்கு தெரியாதது கிடையாது, அவருக்கு நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் தெரியும். அப்படி நாம சொல்லிட்டு ஆண்டவர் பாதத்துல நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுத்து சொல்லுவோம், ஆண்டவரே, அன்னைக்கு நீங்க குழந்தையாக இருந்த பொழுது உங்களை உங்களுடைய பெற்றோர் கொண்டு வந்து காணிக்கையாக கொடுத்த பொழுது உங்களை அவங்க ஆலயத்துல கோவில்ல விட்டுட்டு போகல இல்லையா? உங்களுக்கு பதிலாக பறவைகளை விட்டுட்டு போனாங்க இல்லையா? அதே போன்று என்னுடைய மனசை நான் உங்களது பாதத்துல விட்டு வைக்கிறேன். என் மனசை ஆசீர்வதிங்க, இந்த காணிக்கையை ஏத்துக்கோங்க. இப்படி நீங்க என்னை ஆசீர்வதிக்கிற பொழுது என்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக இன்னைக்கு இருக்கிற நிலையிலும் பார்க்க நிறைவான ஆசீர்வாதத்தை காணும். நீங்க ஒருவராக உங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து எங்களுக்காக உங்களே கையளித்தீங்க இல்லையா? இப்போ நான் என்னுடைய காணிக்கையை உங்க ஒருவர்கிட்ட கொடுக்கிறேன், என் மனசை கொடுக்கிறேன். இந்த மனசு என்கிற காணிக்கையை ஏற்றுக்கொண்டு ஒருவராக இந்த உலகத்தையே விடுதலை செய்த நீங்க என்னை ஆசீர்வதிங்க. என் நிமித்தம் என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க. என்னுடைய வியாதிகளிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க. என் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய வியாதிகளிலிருந்து அவர்களை விடுதலை ஆக்குங்க. எங்க பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க செபிச்சு பாருங்க. நிச்சயமாக இந்த காணிக்கை திருவிழா, ஆண்டவரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த இந்த காணிக்கை திருவிழா நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் ஆசிரை கொண்டு வந்து சேர்க்கும். அமேன்.